பள்ளிப்பட்டு பகுதியில் மெக்கானிக் வீட்டில் 18 சவரன் நகை மற்றும் வெள்ளிப் பொருட்கள் திருடிய 4 திருடர்கள் பிடிபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தொகுதி பள்ளிப்பட்டு வட்டம் பள்ளிப்பட்டு பேரூராட்சி பகுதியில் சிவாஜி என்பவர் மெக்கானிக் கடை நடத்தி வருகிறார். இவரது மனைவி ராதா மளிகை கடை நடத்தி வருகிறார். இவர்கள் இருவரும் பகல் நேரத்தில் இவர்கள் பணியில் இருக்கும் பொழுது இவர்கள் வீட்டில் யாரும் இல்லாததால் டிசம்பர் 5ஆம் தேதி இவர்கள் வீட்டில் உள்ளே சென்ற மர்ம நபர்கள் வீட்டின் பீரோவை உடைத்து 18 சவரன் நகை மற்றும் அரை கிலோ வெள்ளிப் பொருட்களை கொள்ளையடித்து சென்றனர். சம்பவம் குறித்து ராதா பள்ளிப்பட்டு காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். புகாரை அடுத்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அந்த பகுதியில் உள்ள கண்காணிப்பு கேமரா மற்றும் அந்த பகுதியில் பொதுமக்கள் அளித்த தகவலின் அடிப்படையில் பள்ளிப்பட்டு பகுதியைச் சேர்ந்த பெருமாள், சங்கர், ஜோஸ் என்கின்ற பிரசாந்த் மற்றும் ராஜா என்கின்ற ஒரு குற்றவாளி ஆந்திராவை சேர்ந்தவன், இவனையும் பிடித்து மொத்தம் 4 பேரையும் பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் இவர்களிடமிருந்து தங்க நகைகளை மீட்டுள்ளனர். மேலும் முக்கிய குற்றவாளி ஒருவர் இதில் தலைமறைவாக உள்ளதாகவும் அவனை தேடி வருவதாகவும் போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிடிபட்டுள்ள இந்த 4 குற்றவாளிகளையும் பள்ளிப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜர் செய்து நீதிபதி உத்தரவின் பேரில் 4 குற்றவாளிகளையும் சிறையில் அடைத்தனர் போலீசார்.